இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு அதிசயமும் சிறப்பு அம்சமும் கொண்ட ஒரு வித்தியாசமான மலையை பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மலை. அந்த மலையோட பேர் என்ன, எங்கே இருக்குது, அதில் என்ன வரலாற்று சிறப்பு மிக்க தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஆள் நடமாட்டமே இல்லை. இப்படி தான் ஒவ்வொரு இடமா தேடி பிடிச்சி வீடியோ எடுத்து போட்டுக்கிருக்கோம். கரிச்சாங்குருவி அசால்ட்டாக தெரியுது. இங்கே பாருங்க, பயமே கிடையாது. மூணு இருக்குது, ரெண்டு ஓடி போச்சுருந்தா ஒன்று ஓடுது. பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு மலை. அந்த மலையில பக்கத்தில் வீடு இருக்கும். நாங்கள் போகும்போது ஆள் நடமாட்டம் இல்லை. ஒரு முள்ளு காட்டுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். மதுரைக்குள்ள இப்படி ஒரு ஏரியாவா, இப்படி ஒரு மலையா, இப்படி ஒரு அதிசயம், ஆச்சரியம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தகவல் உள்ள ஒரு மலை அப்படிங்கிறத வியப்போடு நாங்கள் பார்த்துக்கிருக்கோம். நீங்களும் பாருங்கள். ஜூம் பண்ணோம்னா சேக் ஆகுது, அதனால ஜூம் பண்ணாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க ஒரு கருப்பு வால் உட்காந்துருக்காங்க பாரு கருப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பார்க்க வேண்டிய மலைக்கு வந்துட்டோம். இந்த மலையோட பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் மலைன்னு சொல்கிறாங்க. இப்போ பெருமாள் மலையை தான் பார்க்க போகிறோம். மேலே பெருமாள் கோவில் இருக்குது. கீழே வந்து சமணர்கள் வாழ்ந்த ஒரு சமண படுக்கை இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ வந்து மலையோட அடிவாரத்தில் சமணர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளமும் நிறைய தகவல்களும் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ மலை மேலே ஏற போகிறோம். இது வந்து சமணர் படுகை வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியிலே இருக்குது. தாழ்வான பகுதியோடு அவங்க இடித்து உடச்சி அதை உயரத்தை கம்மி பண்ணிட்டாங்க போலங்க. பாருங்க, நிறைய குவாரி செயல்பட்டுருக்கு, பாதையும் அமைச்சிருக்காங்க. மேலே போய் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அற்புதமான ஒரு மரம் இருக்குது. கீழேயுமே ரெண்டு மரம் இருக்குது. இதுதான் சமீப காலத்தில் வைக்கப்பட்ட ஆலமரம் தான். பாருங்கள், கீழே இருக்க மரத்தையும் பார்க்கலாம். இதுதான் கீழே உள்ள ரெண்டு மரம் வச்சுருக்காங்க. நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இது மேலே தான் ஏறி பெருமாள் கோவிலை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சமணர்கள் வாழ்ந்த இடத்த தான் பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாறைக்கு கீழே தான் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க வந்து குடையிறது இல்லை, இயற்கையாக இருக்கக்கூடிய பொந்துகளில் தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் சமணர்கள் வந்து படுப்பதற்காக பயன்படுத்திய படுகை. சமணர் படுகைன்னு சொல்கிறது இதுதான். இவங்க வந்து இப்படி வந்து அவங்க படுக்கையை வந்து அமைச்சிக்கிறது வழக்கம். அவங்க வந்து எப்போவுமே தீர்த்தாங்கரரை தான் வணங்குறது வழக்கம். தீர்த்தாங்கரரை வந்து வடித்து வணங்குவாங்க. கீழே வந்து அவங்க எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இவங்க வாழ்ந்ததற்கான அடையாளம் இதுதான். இதுவுமே வந்து இந்த சமணர் படுகையில் இருக்கக்கூடிய ஒரு வடிவத்தை தான் பார்த்துக்கிருக்கோம். சமணர்கள் வாழ்ந்ததற்கான பெரிய அடையாளங்களில் அந்த சிற்பம் மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவ குழியுமே ரொம்ப முக்கியமானது. இவங்க வாழ்ந்தாங்கன்னா இந்த மருத்துவ குழியுமே இருக்கும். இதுவுமே வந்து சமணர்கள் வந்து ஓய்வெடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம்தான். இந்த மாதிரி சமணர்கள் சார்ந்த நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு மேலே தான் வந்து பெருமாள் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு தான் போக போகிறோம். அது எப்படி போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஒரே மலையில் இரண்டு அதிசயம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சமணர்கள் வாழ்ந்த ஒரு பதிவை தான் பார்த்தோம். அதுக்கு பக்கத்துலேயே இப்படியே வந்தோம்னா பெருமாள் மலைக்கு ஏறக்கூடிய பாதை. இது பெருமாள் மலை தான், அதுக்கு கீழே தான் சமணர்கள் இருக்காங்க. பாதை வந்து கரடு முரடு தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்க தான் எல்லா பேரும் போவாங்களாம். கேட்டு அறிஞ்சு மேலே ஏறி பார்க்க போகிறோம். இப்போ மேலே ஏறிட்டோம். அதாவது ஏறிட்டோம்னா இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கோம். பாதை பூரா கரடு முரடாக இருந்தாலும் அங்கங்கே ஓய்வு எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்கள், இந்த பாறை கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு தடுப்புக்கு ஒரு பாறை, அதுக்கு கீழே அமர்ந்து ஓய்வெடுக்கிறக்கூடிய அமைப்பு இருக்குது. இது மாதிரி ஏற்கனவே ஒன்று இருந்தது. இதுக்கு மேலே ஏறி போக போகிறோம். இன்னொரு சிறப்பான விஷயம் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, நீங்கள் வேணால் அடிக்கடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பாறை தேன் மூணு கூடு இருக்குது. ஆனால் தேனீக்கள் வந்து அந்த கூடை வந்து விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ அதை தான் போய் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இயற்கை மூலிகை சார்ந்த மரங்களும் மூலிகைகளுமே இருக்குது. நல்ல வாடையோடு இருக்குது. பெருமாள் கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இதை வந்து உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டு மேலே ஏற முயற்சி பண்ணோம். இங்கே வந்து பாறைகள் வந்து பாதை இல்லை. சரி, இது என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக குடஞ்சி வச்சிருக்கக்கூடிய ஒரு குகை. ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறையா பாறைகள் வந்து விழுந்து கிடக்கு. இது யார் குடைஞ்சா, எப்போ குடைஞ்சாங்க அப்படின்னு தெரில. அநேகமாக சமணர்கள் முத வந்து தேர்வு செய்த இடமா கூட இருக்கலாம். இந்த குகையோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த எட்ஜு வரைக்குமே குகை இருக்குது. உள்ளே வந்து கல் இருக்குது. அதனால் உள்ளே போக முடியல. இன்னொன்று பழுக்கு பாறை, முள் வந்து நிறையா இருக்குது. இது கூட வந்து போராடி போகிறது சிரமம் தான். இங்கே ஒரு பாறை இருக்குது, இங்கே ஒரு பாறை இருக்குது. பாதை இல்லாதனால நாங்கள் உள்ளே போய் பார்க்க முடியல. சரி, நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பெருமாள் மலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலையும் அங்கே அதிசய சுனை ஊற்று ஒன்று இருக்குனாங்க, அதான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏறி வரும்போது எப்படி பாறைகள் வந்து சதஞ்சு கிடக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் மீறி தான் மேலே ஏறி வந்தோம். வந்துமே வந்து உள்ளே போக முடியல.
ஓகே நண்பர்களே, வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நண்பர்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் தேன் கூடு இருக்குது அப்படின்னு. ஒன்றில் மட்டும் தேனீக்கள் இருக்குது, கீழே இருக்கிறதுல தேனீக்கள் இல்லை, அங்கேயும் தேனீக்கள் இல்லை. அதுக்கும் மேலே வந்து வெறும் கூடு மட்டும்தான் இருக்குது. பாறை தேன், மலைத்தேன்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் அப்படியே மேலே பயணிக்க போகிறோம். ஒருவேளை அதுக்கு அருகில் வந்தால் இப்போ ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன், ஜூம் பண்ணாமல் நேராக காட்டலாம்னு இருக்கேன். இப்படிப்பட்ட இடம் நம்ம மதுரையில் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இப்போ ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். நாங்கள் பார்க்க போன இடத்த விட எங்களுக்கு கண்ணில் தென்படக்கூடிய இடங்களும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ரொம்பவும் பிரமிக்க வைக்கிது. பாதை வந்து வருஷத்துக்கு இருக்கிறதுனால பயன்படுத்துறதுனால பாதை தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே நாங்கள் ஏறும்போது நாங்களாக ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி ஏறுவோம். பல முறை கீழே விழுவோம், அடிபடும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, இப்போ என்ன சொல்ல வரேன்னு பாருங்கள். இங்கே ஒரு குகை இருக்குது, இங்கேயுமே ஒரு குகை இருக்குது. இதுக்கு மேலே எப்படி போக போகிறோன்னு தெரியல, பாதை தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். குகையை பார்த்து சந்தோஷப்படுறதோட அதுக்கு அருகில் போக முடியலன்ற ஒரு வேதனை தான். ஏன்னா ரொம்ப உயரத்தில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் மேலே ஏறி எப்படி போகிறதுன்னு தெரியல. இங்கேயுமே ஒரு குகை இருக்குது, தொடர்ந்து குகைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இது குகைன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஆனால் இங்கே மனிதர்கள் வந்து தாராளமாக வசிக்கலாம், வசிச்சிருப்பாங்க. அதற்கான அடையாளமோ சான்றோ இல்லாதனால நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியல. இப்போது ஒரு வழியாக பாதை கண்டுபிடிச்சி மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்படியே பயணித்தோம்னா இப்படி தாங்க இருக்குது பாதை பூரா அடைச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப சிரமப்பட்டு ஏறுறோம். இங்கே ஒரு குகை ஒன்று இருக்குது. எங்கே பார்த்தாலும் குகை. என்ன சார், இப்போ நம்ம கீழேருந்து பார்த்தோம் இல்லையா, அதை நேருக்கு நேராக பார்க்குறோம். ஆனால் ரொம்ப தூரத்தில் பார்க்குறோம். அதான் ஸ்கூம் பண்ணி ஜூம் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தேன் ராட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது இது ஒன்று ரெண்டு மூணு, இந்த ஓரத்தில் இருக்கிறது நாலு. இதில் தான் வந்து தேனீக்கள் இருக்குது, மிச்சதுலலாம் தேனீக்கள் இல்லை. ஆனால் கீழேருந்து பார்த்த அந்த குகையை பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்குள்ளே போகிறது சிரமம், போனாலும் வர முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறோம் இயற்கையாக அமைந்த குகை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்படியே இதுக்கு மேலே ஏறி தான் பாதை தேடி போய்கிட்டு இருக்கோம். எப்படி போக போகிறோன்னு தெரில. ஆனால் மக்கா எம்புட்டு சிரமம். இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க, இது வந்து ரைட் சைடில் இருக்க மலை, ஓகேவா? சரி, இதை பாருங்கள். இது என்னமோ வந்து ஒரு கூரை வீடு, அதாவது காரை வீடோட சென்ட்ரிங் மாதிரி இருக்குங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு மலைக்கு ஊடால ஒரு கேப் இருக்கா, இதுக்குள்ளே கூடி தான் ஏறி வந்திருக்கோம். பாதை தெரிஞ்சு ஏறி வந்தோமா இல்லை எப்படியோ ஏறி வரோம் தட்டு தடுமாறி. ஒரு குகையை பார்த்துருப்பீங்க இல்லையா, அது வந்து இந்த மலை, ஐ மீன் இந்த பாறை, இந்த பாறைக்கும் இந்த பாறைக்கும் ஊடால தான் மேலே பயணித்து வந்திருக்கோம். சரி, இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனா ஒரு மலையோட ஒரு தொடர்ச்சி. இதுதான் நம்ம வந்து நம்ம தேன் பார்த்தது. இப்போ நம்ம இங்கிட்டு போக போகிறோம். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே தான் கோவில் இருக்குது. இந்த கோவிலை வந்து மேலே போய் பார்க்க போகிறோம். நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ஆளுக்கு குறைஞ்சது ஒரு லிட்டர் தண்ணியாவது கொண்டு வாங்க. நாங்கள் எப்பயுமே போகும்போது தண்ணி கொண்டு வருவோம். ஆனால் இப்போ ஒரு லிட்டர் தான் கொண்டு வந்தோம். தூரம் கம்மின்னு மாட்டிக்கிட்டோம். நாங்கள் எப்பயுமே வந்து தொண்டை நினைக்க மட்டும்தான் தண்ணி குடிப்போம். சரி வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த மலையோட சைடில் தான் ஏறி இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு புல்வெளி இருக்கா, இதுக்குள்ளே தான் நடந்து வந்திருக்கோம். எங்கே போக போகிறோம்? இந்த மலை மேலே தான் பெருமாள் மலை, பாண்டியன் மன்னனால் கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அதை பார்க்க வரோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிரம்மாண்டமான, மிகவும் பிரம்மாண்டமான, நம்ம தமிழ் இயக்குனர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு குகை ஒன்று இருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கேயுமே இவங்க கால் தடம் படாத இடமே இல்லைன்ற மாதிரி பிரியர்கள் அதிகமாக வந்து புழங்கியிருக்காங்க. ஒரு ஜாமான் சட்டம் தான் கொண்டு வந்து சமைச்சு வேற சாப்பிட்ருக்காங்க. இவங்க ஒரு ரசனை மிகுந்த ஒரு மனிதனாக இருப்பாங்க போல். பிரியர்கள் வந்து போனதுக்கான தடயங்கள் இருக்குது. இந்த பிரியர்கள் வந்து வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையுமே வந்து அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு கூட சொல்லலாம். நிறையா விஷயங்கள் சொல்லக்கூடாது. சரி வாங்க, தொடர்ந்து நம்ம பயணிப்போம். பாருங்கள், இப்படி தான் தடுமாறுறது, இப்படி தாண்டா அசிங்கப்படுறது வாழ்க்கையிலன்ற மாதிரி தட்டு தடுமாறி வந்தேன். இப்போ ஒரு வழியாக நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு குன்றை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு அரச மரம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, சாரி ஆலமரம்.
இப்போ மலை ஏறி நாங்கள் தேடி வந்த அந்த கோவிலை பார்க்க போகிறோம். கோவில் பக்கத்துலேயே வந்து ஒரு சுனை இருக்குன்னாங்க, அதையும் தான் பார்க்க போகிறோம். அடேங்கப்பா, வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். நாங்கள் தேடி வந்த இடத்துக்கு வந்துட்டோம். தெரியுதா? இதுதான் பெருமாள் கோவில். அதுக்கு தான் வந்திருக்கோம். பக்கத்தில் சுனை இருக்குன்னாங்க, பார்ப்போம். நண்பர்களே, இப்போ மேல் தளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாகமலை புதுக்கோட்டை மலை தான் தெரியுது. ஓகேங்களா? அது வந்து நம்ம இருக்கிறதோட லெஃப்ட் சைடில் ஆப்போசிட்டில் ஒரு மலை இருக்கு இல்லையா, அது வந்து கீழக்குயில் குடி மலை. அதுவும் ஒரு சமணர் படுகை தான். அப்படியே ஆப்போசிட்டில் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், அது திருப்பரங்குன்ற மலை. கண்ணில் தெரியுது, உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. நம்ம தேடி வந்த இடம் இதுதான். இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கல் மண்டபம் இன்னைக்கு வந்து பெருமாள் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பெருமாளை வச்சு வணங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியல. ஒரு தெய்வம் வந்து நாகலிங்கம் மாதிரி தான் இருக்குது, நாகம்மா மாதிரி இருக்குது. இப்போ வந்து வழிபாடு வந்து யாரும் பண்ணுறதில்ல. இதனுடைய பேர் வந்து பெருமாள் மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசர் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் கட்டினா சிவன் கோவில் கட்டுவாங்க அல்லது பெருமாள் கோவில் கட்டுவாங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா இங்கே ஆட்சி புரியும் போது மேலே வந்து காவலாளிகள் காவலுக்கு இருப்பாங்க. நாலாபுறமும் யாராவது வர்றாங்களா, படையெடுத்து வர்றாங்களான்னு பார்க்கறதுக்கான ஒரு கல் மண்டபம் தான். இப்போ வந்து இங்கே தீபத்தூணுமே வச்சு வணங்கி இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ நாளடைவில் இந்த வழிபாட்டு ஸ்தலங்கள் முறைப்படி கையாளலை. இப்படி தான் இருக்குது. தீபத்தூணை பாருங்கள். அதனால் தீபம் ஏற்றிய பலாயிரம் வருஷம் ஆயிடுச்சு போல். கரேன்னு இருக்கணும், கலர்னால் மாறிடுச்சு. சரி, எனிவே இந்த தூணை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, இல்லை இங்கே தான் செஞ்சாங்களா, யார் செஞ்சதுன்னு தெரியல. எல்லாம் பெண் தெய்வமாகவே இருக்குது. ஆனால் பெருமாள் மலைன்னு எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. எனிவே எது எப்படியோ பெருமாள் மலைக்கு நம்ம வந்துட்டோம். பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கல் மண்டபத்தையும் பார்த்துட்டோம். மேலே வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இங்கே வந்து விஷக்கிருமிகள் நிறையா வந்து சிதைச்சிருக்காங்க. நம்ம வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்போம், மேலே வந்து பெருமாளை பார்க்க போகிறோம், பாண்டிய மன்னன் கட்டியது அப்படின்னு. பக்கத்துலேயே வந்து ஒரு சொனை இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ அந்த சொனையை தான் பார்க்குறோம். மதுரைக்கு மழை வந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு, மழைனா வர்றது இல்லை. இருந்தாலும் சொனையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தண்ணி எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இதில் மீன்கள் இல்லை, தவளைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இதை பார்க்கும்போது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே விழுந்துனா வந்தோம். இருந்தாலும் இந்த தண்ணீரை பார்க்கும்போது எல்லா பேத்துக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அந்த சந்தோஷம் எனக்கும் கிடச்சிருக்கு. பாருங்க, கஷ்டப்பட்டு வந்த இடம் இதுவே. இதை பார்க்க நாங்கள் வந்து அடைஞ்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நிறையா வியூஸ் போகணும், லைக் நிறையா வரணும், கமாண்டு நிறையா வரணும், சப்ஸ்கிரைபர் நிறையா வரணும். இதுதான் என்னுடைய ஆசை. இந்த ஆசை சரியா தவறா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். சரிண்ணா நிறையா லைக் பண்ணுங்கள், சமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.